Inaindha kaigal. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது வந்து daily current affairs twenty seven June. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, நன்னில மகளிர் நில உடைமை திட்டம் என்பது எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ வந்து ஆதி திராவிடர் பழங்குடியினர், ஆப்ஷன் பி வேளாண்மை துறை, ஆப்ஷன் சி வருவாய்த்துறை, ஆப்ஷன் டி சமூக சீர்திருத்த துறை. What is Nannilam women's land tenure scheme related to? First option A, Adi Dravida tribes, option B uh, Department of Agriculture, option C Department of Revenue and option D Departments of Social Reforms. இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ ஆதி திராவிடர் பழங்குடியினர். இந்த ஸ்கீம் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆதி திராவிடர் பழங்குடியினர் மகளிரை நில உடைமையாளராக உருவாக்க தொடங்கப்பட்டுள்ளதா இந்த திட்டத்தோட நோக்கமாகும். இந்த திட்டம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சப்சிடி கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னா ஃபைவ் லேக்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க லேண்ட் வாங்குறதுக்காக. செகண்ட் கொஷின், பதினெட்டாவது நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகராக தேர் தேர்வாகி உள்ளவர் யார்? Option A Sumitra Mahajan, option B Om Birla, option C option C Kodikunnil Suresh, option D Meera Kumar. Who has been elected as the Speaker of eighteenth Parliament? Option A Sumitra Mahajan, option B Om Birla, option C Kodikunnil Suresh and option D Meera Kumar. இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா ஓம் பிர்லா. இவர் செகண்ட் டைமா திருப்பி வந்து எலெக்ட் ஆயிருக்காரு, செலக்ட் ஆயிருக்காரு. இவருக்கு ஆப்போனண்டா யார் வந்தாங்க அப்படின்னா கொடிக்குனல் சுரேஷ் வந்திருக்காங்க. இவருக்கு ஆப்போனண்டா இருந்தாங்க. இதுக்கு ரிலேட்டடா நியூஸ் பார்த்தோம்னா ஸ்பீக்கர் ஆஃப் பார்லிமெண்ட் வந்து எந்த ஆக்ட்ல இருக்குன்னா ஆக்ட் நைன்டி த்ரீல இருக்கு. ஸ்பீக்கர் ஆஃப் அசம்பிளி லோக்சபா பார்த்தீங்கன்னா ஆக்ட் நம்பர் ஒன் செவன்டி எயிட்ல இருக்கு. தேர்ட் கொஸ்டின், எந்த மாநிலத்தில் உள்ள சட்டமன்றத்தில் தனது மாநிலத்தின் பெயரை மாற்ற தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளது? Option A Karnataka, option B Mizoram, option C Kerala and option D Nagaland. In which state the legislature has passed a resolution to change the name of its states? Option A Karnataka, option B Mizoram, option C Kerala and option D Nagaland. இதோட ஆன்சர் வந்து சி கேரளா. கேரளா வந்து கேரளம் என்று வந்து பேர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதுக்கு வந்து ஃபைனல் அத்தாரிட்டி யார் கொடுக்குறாங்க அப்படின்னா பார்லிமெண்ட் தான் கொடுப்பாங்க. இதோட ஆக்ட் வந்து change name of name of the state வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து ஆக்ட் நம்பர் த்ரீ வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. Which state has increased the reservations for O B Cs from fifteen percentage to twenty-seven percentage? Option A Maharashtra, option B Madhya Pradesh, option C Haryana and option D Bihar. O B C பிரிவினருக்கு இடஒதுக்கீடானது ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்லேருந்து இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து உயர்த்தப்பட்டுள்ள மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்னன்னா சி ஹரியானா. ஹரியானா வந்து எந்த எப்போ வந்து உருவாக்கப்பட்ட மாநிலம் அப்படின்னா ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அடுத்த கொஷின், எந்த நாடானது ஃபயர் டிராகன் ஃபோர் எயிட்டி ஏவுகணை fire dragon four eighty missile வந்து உருவாக்கியுள்ளது? Option A India, option B China, option C America and option D Russia. Which country has developed Fire Dragon four eighty missile? Option A India, option B China, option C America and option D Russia. இதோட ஆன்சர் வந்து சைனா, பி சைனா. இதில் எக்ஸ்ட்ரா கொஸ்டின் பார்த்தா எக்லையாஸ் ஏவுகணை வந்து ரஷ்யா வந்து உருவாக்கியிருக்காங்க அண்ட் மெக்லயான் ஏவுகணை த்ரீ வந்து அமெரிக்கா வந்து உருவாக்கியிருக்காங்க. Thank you.